சர்க்குருவே சரணம். நம்மளுடைய எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிற பகவானன் நம்ம எதுக்காக போயிருக்கோம் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சிடும் சாமிக்கு. அப்படியாப்பட்ட கடவுளையே கடத்துறதுக்கு கேரளாலேருந்து ஒரு கும்பல் வந்துச்சு. அது பெரிய விஷயம். அதாவது நம்ம பகவான் வந்து இவ்வளோ பெரிய கடவுள் அப்படின்னு அவங்க கேரளாக்காரவங்களில் சிலர் தெரிஞ்சுக்கிட்டாங்க. சாமியை அப்படியே கேரளாவுக்கே கூட்டி கொண்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி ஒரு கும்பல் வந்து உட்காந்துருக்குது. அவங்க என்ன பண்ணிக்காங்க, அப்படியே மந்திரம் என்னமோ அது எலுமிச்சம்பழம்லாம் வச்சுக்கிச்சு சாமி கட்டில் உட்காந்துருக்காங்க. அவங்க தூரத்தில் கொஞ்சம் தூரம் தள்ளி உட்காந்து என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. சாமி அமைதியாக இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே அவங்க ஏதோ என்னென்னமோ செஞ்சு பண்ணி ஒரு ஃபினிஷிங் ஸ்டேஜு வந்துச்சு போல். அந்த நேரத்தில் என்ன பண்ணாங்க, சாமி கட்டில் விட்டு எழுந்திரிச்சு கருவேல முள் வெட்டி போட்டிருந்தாங்க. அந்த முள்ளை அவர் ஒரு கைப்பிடி அப்படி ஈக்கி மாதிரி எடுத்துக்கிட்டு வச்சாரு. அடி அந்த ரெண்டு பேருக்கும் அப்படி ஒரு இழு இழுத்தா சட்டெல்லாம் கிழிஞ்சு ரத்தம் ஊற்றுது. வெளிக்கருவ முள் தெரிச்சு ஓடுறாங்க. விரட்டி விரட்டி அடிச்சுக்காரு சாமி. எல்லாம் தெரிச்சு ஓடிட்டாங்க. அங்கே கும்பலாக உட்காந்தவங்களுக்கு எந்த விஷயமே தெரியாது. அவங்க வாட்டு உட்காந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன இப்படி போட்டு அடிக்கிறார் இவரெல்லாம் சாமியா அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க அவங்க. அதை நினச்சதில் ஒரு ஆள் என்ன சாமி இப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னு அப்படி நினச்சவரை சாமி கூப்பிட்டு போய் டீ வாங்கிட்டு வர சாமின்னு இருக்கார். சரின்னு டீ வாங்கிறதுக்காண்டி அவர் போயிருக்காங்க. அப்புறம் கணக்கம்பட்டியில் போய் டீ வாங்கிறதுக்காண்டி ஆர்டர் சொல்லிவிட்டு நின்றுட்டு இருந்திருக்காரு. அங்கே அந்த அடி வாங்கிட்டு போன ரெண்டு பேரும் நின்றுட்டு பேசிகிட்டு இருந்திருக்காங்க. என்ன பேசினாங்கன்னா, காலையிலேருந்து நம்ம இவ்வளோ உச்சாடம் பண்ணி எல்லாம் சாமியை உரியேற்றி கொண்டாந்துட்டோம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் மட்டும் இருந்தானா அந்த ஃபைனல் ஸ்டேஜு இதை மட்டும் பண்ணியிருந்தோம்னா சாமியை நம்ம நாட்டுக்கு கொண்டு போயிருந்துக்கலாம். கடைசி நேரத்தில் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்ட்டு பேசியிருக்காங்க. இந்த டீ வாங்க போன ஒரு காதில் கேட்டு அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டார். அட பாவிங்களா, சாமியே கடத்த அளவுக்கு வந்துட்டீங்களாடா அப்படின்னு. உலகத்தில் என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்காம நம்ம சாமியை தப்பாக திட்டிவிட்டோமே அப்படின்ட்டு நினச்சிட்டு டீ வாங்கிட்டு நேராக சாமிகிட்ட கொண்டாந்து ஆற்றி சாமி கொடுத்துருக்காரு. சாமி கேட்டாராம், என்னடா டீ வாங்கிட்டியா அப்படின்னு. வாங்கிட்டே சாமி. எல்லாத்தையும் கேட்டியா அப்படின்னாரு. ஆமாம் சாமி. உட்காரு போ அப்படின்னாராம். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்மளுடைய பார்வைக்கு சாமி தப்பு பண்ணுறாங்கன்னு நம்ம நினச்சிக்கிடுவோம் தப்பா. ஆனால் அது கிடையாது. அங்கே விஷயம் வேறு மாதிரி இருக்கும். அங்கே உட்கார்ந்தவங்க எல்லாருமே அதுக்கப்புறம் அந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டாங்க. கடவுளுக்கு கூட சேஃப்டி கிடையாது. மக்களுக்காக, மக்களுடைய குறையை தீர்க்கறதுக்காகத்தான் அவங்க பூமிக்கு வந்திருக்காங்க. அந்த கடவுளையே நம்ம இடத்த கொண்டு போக நினைக்கிற மனுஷன் என்ன மனுஷன் பாருங்கள். இப்படிலாம் மனுஷங்க இருக்கிறாங்க. மந்திர தந்திரத்தில் மாங்காய் காய்க்கும், என்ன வேணாலும் பண்ணிடலாம். அதெல்லாம் எங்கள் பகவான்கிட்ட நடக்காது. எந்த மந்திரம் தந்திரம் மாயாஜாலம் எதுவாக இருந்தாலும் பகவான்கிட்ட பண்ணிட்டு அள்ளி நுறுக்கி அள்ளிடுவார். இது நடந்த சம்பவம். இப்போவும் பகவான் வந்து எந்த மக்கள் வந்தாலும், இந்த உலகத்தில் எங்கேருந்து வந்தாலும் சர்க்குருவேன்னு வந்தால் அவருக்கு சரி பண்ணுறதுக்காகத்தான் அங்கே இருக்காங்களே தவிர வேறு எந்த ஒரு பாகுபாடும் சாமி பார்க்க மாட்டாங்க. ஏன் கேரளாவில் கொண்டு போகணும்னு நினச்சவங்க கேரளாக்காரங்க வந்து கும்பிட்டு போக வேண்டியதானே? எந்த எண்ணம் பாருங்கள். இந்த மாதிரி புத்தி வச்சுக்கிட்டு மனுஷங்க இருக்காங்க. பகவான் வந்து அதுக்கப்புறம் அந்த வந்து போனவங்க இந்த பக்கத்து திரும்பி கூட பார்க்கல, ஓடியே போயிட்டாங்க. அடி வெளுத்தெடுத்துட்டு அந்த அளவுக்கு அவங்க போய் அப்புறம் கேரளாலலாம் அந்த விஷயத்தை சொல்லி அப்புறம் அப்புறம் வந்து கேரளா மக்களும் ஒருக்கா வந்து கும்பிட்டு போவாங்க. இது வந்து அங்கே நடந்த சம்பவம். சர்க்குருவே சரணம்.